நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொள்ளலாங்க. இன்றைக்கி நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் 2025 மே 18ஆம் தேதி நிகழ இருக்கின்ற இந்த ராகு கேது பெயர்ச்சி மிதுன ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் ஏற்படுத்தும்? மிதுன ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள்னு பார்க்கும்போது மிருக சீரிஷம் 3 4 பாதங்கள், திருவாதிரை, புனர்பூசம் 1 2 3 பாதங்கள். மே 18 2025 அன்று ராகு பகவான் மிதுன ராசிக்காரர்களுக்கு தொழில் ஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. அதாவது 10ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடம் என்கின்ற பாக்கியஸ்தானத்திற்கு நகர்கின்றார். கேது பகவான் சுகஸ்தானத்திலிருந்து தைரிய வீரிய பராக்கிரம ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்திற்கு எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும் பலிக்கக்கூடிய ஒரு தன்மையை தருவதற்காகவே கேது பகவான் 3ஆம் இடத்திற்கு நகர்கின்றார் மிதுன ராசிக்காரர்களுக்கு. மிதுன ராசி அன்பர்களை பொறுத்தவரை இந்த பெயர்ச்சியால் உழைப்பு சற்று கூடுதலாக இருந்தாலும் வருமானம் இரட்டிப்பாக இருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லைங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவதில் ஆர்வம் காட்டக்கூடிய தன்மையானது இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த பெயர்ச்சியால் ஏற்படும். எடுத்த காரியத்தில் வெற்றி ஜெயம் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கூட்டாளிகளும் நண்பர்களும் உங்களுக்கு நல்ல ஒரு பாதுகாப்பாக இருப்பார்கள். உங்களை சார்ந்திருப்பவர்களுக்கு உங்களால் இயன்ற உதவிகளை செய்து அவர்களுக்கு ஒரு உயர்வை நீங்கள் காட்டுவீர்கள். அதே நேரம் எவருக்கும் நீங்கள் அதிகப்படியான அறிவுரைகள் கூறாமல் இருப்பது சிறந்தது. வாழ்க்கையில் ஒரு பிடிமானம் இல்லை என்று இருந்தவர்களுக்கு ஒரு நம்பிக்கையை தருகின்ற ஒரு பெயர்ச்சியாக இந்த ராகு கேது பெயர்ச்சியானது இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கின்றது என்று சொல்லலாம். அதே போல வெளிநாடுகளுக்காக வேலை நிமித்தமாக, உத்தியோகம் நிமித்தமாக, கல்வி சார்ந்த விஷயங்களில் முயற்சிகள் மேற்கொண்டு இருப்பவர்களுக்கு இந்த காலம் ஒரு அற்புதமான காலமாக இருக்கும் என்று சொல்லலாம்.
உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான ஒரு நேரங்காலம் அமையும். அரசாங்க அதிகாரிகளுடைய உதவிகள், அரசாங்க தொடர்பாக ஏதேனும் முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருந்தால் அவையெல்லாம் இந்த காலகட்டத்திலே பலிக்கக்கூடிய ஒரு தன்மையானது, வெற்றி பெறக்கூடிய ஒரு தன்மையானது இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்பட இருக்கின்றது என்று சொல்லலாம். இந்த ராகு கேது பெயர்ச்சி வேலையில் இருப்பவர்களுக்கு உங்கள் பணிகளில் கவனக்குறைவு மட்டும் சற்று கூடாது. சக பணியாளர்கள் உங்கள் மீது புகார் தெரிவித்தாலும் அவற்றையெல்லாம் முறியடிக்கக்கூடிய தன்மையை இந்த ராகு கேது பெயர்ச்சியானது தரும். மறைமுக வருமானங்கள் அரசு அதிகாரிகளுக்கு ஏற்படும் போது சற்று கவனமாக இருக்க வேண்டிய காலமாகவும் இது இருக்கின்றது. உயர் அதிகாரியுடைய நன்மதிப்பை பெறக்கூடிய அளவில் இந்த பாக்கியஸ்தானத்து ராகுவும் இந்த மூன்றாம் இடத்து கேதுவும் உங்களுக்கு நல்ல அமைப்பை தருவார்கள். சக பணியாளர்களிடம் சற்று சுமூகமாக செல்வது நல்லது. வியாபாரிகளுக்கு உங்களுடைய வியாபார போட்டி எதிரிகள் சற்று பலம் கூடினாலும் அவற்றையெல்லாம் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய ஒரு தன்மையானது ஏற்படும் என்று சொல்லலாம். வியாபாரத்தில் புது புது உத்திகளை புகுத்தி சற்று சலுகைகளை அறிவித்து அதன் வாயிலாக உங்களுடைய லாபத்தை நீங்கள் மேலும் உயர்த்துவீர்கள். வியாபாரத்தை பொறுத்தவரை வாடிக்கையாளருடைய தன்மைகளை அறிந்து அதன்படி செயல்பட வேண்டும் என்று நினைப்பீர்கள். கடன் கொடுப்பதில் மட்டும் சற்று கவனம் செலுத்துவது என்பது சிறந்தது என்று சொல்லலாம். இந்த ராகு கேது பெயர்ச்சி மிதுன ராசிக்காரர்களுக்கு கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு ஒரு அற்புதமான பெயர்ச்சியாக இருக்கின்றது. கலைத்துறையில் இதுவரை தடைபட்டு கொண்டிருந்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பும், பொருளாதார சிக்கல்கள் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு இந்த மிதுன ராசிக்காரர்கள் யாராருக்கெல்லாம் இருக்கின்றதோ அவர்களுக்கெல்லாம் பொருளாதார சிக்கல்கள் நீங்க இருக்கின்றது. கேட்ட இடத்தில் சரியாக பணம் வர இருக்கின்றது. கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு ஒரு அற்புதமான மாற்றம் என்றே சொல்லலாம். அதிலும் மிக முக்கியமாக இந்த இசை நடன கலைஞர்கள், பாடல் ஆசிரியர்கள் போன்ற பிரிவில் உள்ளவர்களுக்கு கூடுதலான நிறைய வாய்ப்புகள் கிடைத்து நீங்கள் மேலும் பிஸியாவதற்கான ஒரு நல்ல மாற்றமானது இந்த ராகுகேது பெயர்ச்சியானது இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு தர இருக்கின்றது.
அடுத்தது மாணவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி என்பது ஒரு நல்ல ஒரு பெயர்ச்சியாக இருக்கின்றது. அதாவது மாணவர்கள் தாங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் வெற்றியை பெறுவார்கள் என்றே சொல்லலாம். இந்த முறை மாணவர்கள் எழுதக்கூடிய தேர்வுகளில் நல்ல ஒரு மதிப்பெண்கள் பெறுவார்கள். காரணம், ராசிக்கு 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்திலாகவும் 3ஆம் இடம் என்கின்ற உபஜயஸ்தானம் வெற்றி ஸ்தானத்திலே வரக்கூடிய கேது நல்ல வெற்றிகளையும் கூடுதலான மதிப்பெண்களையும் வழங்க இருக்கின்றார் என்று சொல்லலாம். பெண்மணிகளை பொறுத்தவரை சற்று கூடுதல் வேலைபளு இருந்தாலும் அவற்றையெல்லாம் ஏற்றுக்கொண்டு சமாளிக்கக்கூடிய தன்மையை பெறுவீர்கள். முன்பிருந்த உடல் ஆரோக்கிய குறைபாடு தற்போது முழுமையாக நீங்கக்கூடிய ஒரு தன்மை மிதுன ராசிக்காரர்கள் உள்ள பெண்மணிகளுக்கு இருக்கும் என்று சொல்லலாம். சில காரியங்கள், அதாவது தெய்வ யாத்திரை, அதாவது ஒரு முக்கியமான ஒரு கோவில்களுக்கு செல்ல வேண்டும் என்று விரும்பினேன், அந்த கோயிலுக்கு தொடர்ச்சியாக செல்ல முடியாமல் ஒரு தடையானது ஏற்பட்டு கொண்டே இருக்கின்றது என்று சொல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு விரைவில் அந்த கோவிலுக்கு செல்லக்கூடிய ஒரு தன்மையானது உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொள்வதற்கான ஒரு வாய்ப்பானது இந்த ராகு கேது பெயர்ச்சியானது ஏற்படுத்த இருக்கின்றது. பொருளாதாரத்தில் கடன் கொடுத்துவிட்டு கடன் வாங்கிவிட்டு அதை எவ்வாறு அடைப்பது என்று நினைத்து கொண்டிருந்த பெண்மணிகளும் சரி, கடன் கொடுத்துவிட்டு அவர்களிடம் எப்படி வசூல் செய்வது என்று சொல்லக்கூடிய பெண்மணிகளும் சரி, அவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்திலே ஒரு நல்ல ஒரு மாற்றமானது ஏற்பட இருக்கின்றது. இந்த மொத்தத்தில் இந்த ராகு கேது பெயர்ச்சியானது மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு வளர்ச்சியான, எதிலையும் முயற்சியை கொடுத்து கொடுத்து அதில் வெற்றி பெறக்கூடிய ஒரு தன்மையை இந்த ராகு கேது பெயர்ச்சியானது மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்த இருக்கின்றது என்று சொல்லலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.